ஆமா ஏமா, பாரு, செம்படக்கா, கோலா, மூடா, வாங்க. விலை கேளுமா. ரூபா அந்த பொண்ணு. ஏம்பா இங்க வா. பாரு ரூபா, பெரிய பாரு ரூபா.
நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, இருநூறு, ஐயாயிரத்தி இருநூறு, ஐயாயிரத்தி இருநூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி நானூறு. ரெண்டு பேர் கேக்குறீங்க. ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி நானூறு, ரெண்டு பேர். ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி நானூறு. ஓகே, அன்னைக்கு கேட்டி காசு
ரெண்டாயிரம் நல்லா மீன் அவன் பேச்சே கேட்காத. ரெண்டாயிரம் விடுடா.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு.
இரநூறு, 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 முந்நூறு, முந்நூறு,
ஐம்பது கூட இல்லை, முந்நூறு.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது. காசு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. நானூறு, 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 நானூறு. ஐம்பது ரூபா.
வெட்டுறதுக்கே ஐம்பது ரூபா கம்மி.
ஐநூறு, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, அறுநூறு, அறுநூறு.
ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
சொல்லல பாரு.
ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு,
கொடுவா கொடுவா.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, நைனா வா.
ஆயிரத்தி எட்நூறு. ஆயிரத்தி எட்நூறு யார் கேட்டது? ஆயிரத்தி எழுநூறியா? ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு விட்டுருங்க, நான் கேட்கலன்றீங்க. ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது ரூபா.
ஐநூறு, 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 ஐநூறு. அன்பு
ரெண்டு ஏழை எடுத்துருக்குண்ணா.
மூணாயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், நாலாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு, இரநூறு, இரநூறு, இரநூறு ஜேம்ஸ், நாலாயிரத்தி இரநூறு. மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு கேட்கறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு.
மீன் குறைச்சி சரியில்லை.
மூணாயிரம்.
அண்ணா, மீன்லாம் நல்ல மீன்ண்ணா, தொட்டு பாருண்ணா மீனை.
மூணாயிரம்.
மூவாயிரம்.
மூணாயிரம், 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 மூணாயிரம் ஆறுமுகம்.
எடுப்பா அதை, டேய். ஏய் பாலா.
மீன் என்ன, மீன் என்ன?
மூணாயிரம், மூணாயிரம், நூறு.
நீ எடுக்கலாம் உண்ணா. ஏலம் போற மீனை ரெண்டாயிரம் விடு, ஆயிரம் விடுன்னு எடுக்கலாம் விட்டேண்ணா.
ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு.
நீ சும்மா வந்து எதோ பேச. மீன் சும்மா இருந்தா சொல்ல தான் செய்வாங்க.
ரெண்டாயிரத்தி
இப்போ நல்லா இருக்கிற மீன், இந்த மீன் எவ்வளோ போகுது?
ரெண்டாயிரம், ரெண்டாயிரம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
ஐநூறு, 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 ஐநூறு. சூறை நாலு சூறை ஐநூறு. இப்படி போட்டாலே தெரியுதா? ஐநூறு, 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 ஐநூறு கொடுமா. ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடுமா.
முந்நூறு ரூபாய் தான் கேட்டேன். நல்லா இல்லை.